வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம துபாயில் பார்த்தீங்கன்னா பனிமூட்டம் நல்லாவே க்ளவுடாக இருந்தது. அது நம்ம சைட்லேயும் அஃபெக்ட் ஆகிருந்தது. அதோட வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. முழுமையாக பார்த்து ரசிங்க. துபாயில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வெப்பம் அதிகமாக இருக்கோ, ஜனவரி பிப்ரவரியில் பனியும் அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம சைட்டில் பனி அதிகமாக இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஊட்டியில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. அவ்வளோ பனி மேகமூட்டங்கள் இருந்தது. இந்த வியூ பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் நான் இதை கவர் பண்ணினேன். சிவில் ரிலேட்டடான வீடியோ தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. சிவில் ரிலேட்டடான அப்டேட் வீடியோ தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.